வணக்கம். SJ Mandrigam. இந்த மாந்திரீகத்தில் செய்வினை செய்து வசியம் செய்வது இப்படி தான் செய்யணும். செய்வினை செய்கிறோம், வசியம் செய்கிறோம். வசியன்றது வந்து கேட்டீங்கன்னாக்கா ஆண் பெண் பிரிஞ்சு இருக்கிறவங்கள வசியம் செய்கிறது, ஆண் பெண் நல்ல காதலர்களை வசியம் செய்கிறது, ஆண் பெண் அவங்களுடைய வாழ்க்கையில் நல்லது நடக்கிறதுக்காக செய்கிறது தான் வசியம். இதிலே வந்து கேட்டிங்கன்னாக்கா பணத்துக்காக வசியம் செய்து வச்சுருப்பாங்க, பொருளுக்காக அவங்கக்கிட்ட இருக்கக்கூடிய பொருட்களை எடுத்துக்கொள்வதற்காக வசியம் செய்திருப்பாங்க. இல்லை நல்ல வேலையில் இருக்காங்க, நமக்கு அவங்க கட்டுப்படணுன்றதுக்காக வசியம் செய்வாங்க. இப்போது செய்வனை செய்து வசியம் செய்கிறதும் இருக்குது, ஏவல் விட்டு வசியம் செய்கிறதும் இருக்குது, ஆண் பெண் வசியத்துக்காக மருந்து கொடுத்து வசியமும் செய்கிறது இருக்குது. இதில் வந்து கேட்டிங்கனாக்கா சுத்தமான மூலிகையால் செய்யப்பட்ட மருந்து கொடுத்து வசியம் செய்யலாம். அது என்னங்க வசியம் செய்கிறதுல வந்து சுத்தமான மருந்து சுத்தம் இல்லாத மருந்துன்ற கேள்வி இருக்கும், சரிங்களா? சுத்தமான மருந்துன்னு கேட்டிங்கனாக்கா ஊசிகாந்தம், முன்வொட்டி, பின்வொட்டி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா இன்னும் சில மூலிகைகள் இருக்குது, சொல்லக்கூடாத ரகசிய மூலிகை. இந்த மூலிகைகளை வசியம் செய்தால் அவங்களுக்கு உடல் உபாதைகள் இருக்காது, வயிற்று பிரச்சனை இருக்காது, உடம்பு பிரச்சனை இருக்காது. மழை வர விழுது, கொஞ்சம் பொறுமையாக கேட்டுக்குங்க, சரிங்களா? சரி, இந்த மாதிரி வசியம் செய்கிறது ஒன்று இருக்குது. வசிய குளிகை ஒன்று இருக்குது, அது பேர் கை விஷம் சொல்லுவாங்க. 5 வகையான நச்சுத்தன்மை உள்ள விலங்குகளுடைய பித்து, பித்துப்பை, சில பூச்சி வகைகள் இருக்குது. அது கொடுத்தா கடுமையான பாதிப்பாக இருக்கும். ஆனால் அது வந்து உயிருக்கு ஆபத்தை கொடுக்கும். அதை கொடுக்கக்கூடாதுன்னு சில விதிமுறைகள் இருக்குது. ஆனால் குடும்பத்துக்கு கட்டுப்படாதவங்களும் வாழ்க்கைக்கு கட்டுப்படாதவங்களும் குடும்பத்தை நேசிக்காதவங்களும் கட்டின கணவனோ அல்லது மனைவியோ ஒருவருக்கு ஒருவர் துரோகம் செய்துக்கிட்டு இருந்தால் அந்த கை விஷத்தை பயன்படுத்தலாம். அதுக்கு மருந்தை கொடுத்து அவங்களுக்கு அதிகமான பாதிப்பு இருக்குன்னாக்கா அதுக்கும் சில மருந்து இருக்குது, அதை வந்து சரி செய்கிறதுக்கு, சரிங்களா?
அப்படி இருக்கும்போது அப்படியும் வசியம் செய்யலாம். அது இல்லாமல் சில மூலிகை வேர்களை வச்சு மை செய்து அதை வச்சும் மை வச்சு வசியம் செய்துக்கலாம். ஆனால் நம்ம இப்போ செய்கிறது வந்து பார்த்திங்கன்னாக்கா எத்தனை வகையான வசியம் இருக்குன்னு கேட்டிங்கன்னா 16 வகையான வசியம் இருக்குது. அதில் வந்து செய்வனை செய்து வசியம் செய்கிறது எப்படின்றத நாம் இன்றைக்கி பார்க்கலாம். செய்வனை செய்து வசியம் செய்யணுன்னாக்கா முதல்ல நாம் உங்களுக்கு போட்டிருக்கிற மாதிரி ஒரு பதிவு வந்து பிரிக்கிறதுக்கு போட்டிருக்கோம். அதே மாதிரி இந்த மாதிரி ரெண்டு பொம்மையை செய்யணும். அது இந்த மாதிரி ரெண்டு பொம்மை வசியம் செய்யணுன்னாக்கா உளுந்தோடைய மாவு தேவைப்படும். இதே வசியத்தில் வந்து மோகினி வசியமும் இருக்குது, குட்டி சாத்தான் வசியமும் இருக்குது. மோகினி வசியம் செய்யணுன்னா கூட உளுந்த மாவு, மல்லிகைப்பூ, பாலில் செய்யப்பட்ட பலகாரங்களும், அதுக்கப்புறம் கேட்டிங்கன்னாக்கா வெண்மையான மாவுன்னு சொல்ல உளுந்த மாவால் வந்து செய்து முடிக்கலாம். அது இந்த மாதிரி ரெண்டு பொம்மையை செய்யணும் ஆண் பெண் வசியத்துக்கு. பிரிஞ்சிருந்தாலும் சரி, இல்லை வாழ்க்கை துணையாக ஏற்றுக்கிறதாக இருந்தாலும் சரி, அந்த வசியத்தை செய்திடலாம். அதில் வந்து ரெண்டு பேருடைய ஃபோட்டோ இருக்கணும். ரெண்டு பேருடைய ஃபோட்டோவை அதில் வச்சுட்டு ரெண்டு பேருடைய பேரையும் அதில் வச்சுட்டு ரெண்டு பேருக்குமே வந்து கேட்டிங்கன்னாக்கா அம்மா பேர் இருக்கணும். அதே மாதிரி கேட்டால் அவங்க இருந்த பிறந்த ஊர், அவங்க இருக்கிற ஊர் கட்டாயம் தேவைப்படும். அப்படி இருந்தால் இந்த ஆண் பெண் வசியத்தை செய்திடலாம். இதுக்கு காலடி மண், தலைமுடி, அதுக்கப்புறம் கேட்டிங்கன்னாக்கா அவங்களுடைய பழைய துணி, இது எல்லாமே வேணாமா அப்படின்னு கேட்டாக்கா செய்வனை செய்கிறதுக்கு இது எல்லாமே வேணும். அவங்களுக்கு செய்வனை வைக்கலை, செய்வனை செய்து வசியம்தான் செய்கிறோம். அப்படி வந்து இவங்களை வசியம் செய்யும்போது இந்த பொருட்களை வந்து வச்சு இந்த ரெண்டு பொம்மையிலும் சேர்த்து வச்சு ரெண்டையுமே ஒன்றோடு ஒன்றாக இப்படி வச்சு தகடு எழுதி வசிய மைய அந்த தகட்டில் எழுதி அவங்களுடைய பேர், அம்மா பேரெல்லாம் எழுதி அதில் வச்சுட்டு இந்த மாதிரி வச்சு அதை வசியம் செய்யணும். இதை மாதிரி அது மாதிரி வச்சு வசியம் செய்துட்டு இதுக்கு வந்து இன்னொரு மண் பாத்திரத்தை வந்து இப்படி போட்டு மூடணும். அதில் வந்து கேட்டிங்கன்னாக்கா இந்த 5 சூலமும் போடணும். 5 சூலமும் போட்டு வசிய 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 என்ற அச்சாரத்தை இதில் எழுதிடணும். சரிங்களா? எழுதி முடிச்சுட்டு இதில் வச்சு இப்படி மூடி இதுக்கு மேலே வந்து ஒரு தகடு ஒன்று எழுதணும். அந்த தகடாகப்பட்டது சின்ன தகடாக இருக்கட்டும், பெரிய தகடாக இருக்கட்டும், இதை மேலே வச்சு இதுக்கு வந்து 3 கலர் நூல் இருக்குது. இதுக்குள்ளே வந்து வாசனை திரவியம் போடணும், மல்லிகை பூவை போடணும், அவல் பொறி கடலை போடணும். இது எல்லாமே போட்டு மந்திரங்கள் வந்து வசி மசி வசி மசி வசி மசி என்ற எழுத்து எழுதலாம்.
அப்புறம் வந்து ஓம் பகலமொழி மாய பூஜ்யமான சகல தேவதை மாமா சத்ரு பிரேரித தேவதாக்கு பந்தத் முக்த பந்தா குரு குரு சுவாகன்ற மந்திரத்தையும் சொல்லலாம். அதுக்கு முன்னாடி எந்திர தகடு மந்திரத்தையும் சொல்லலாம். ஓம் எந்திர ராஜே வித்மகே மகா எந்திரே தீமகே தன்னோ எந்திர பிரசோதயத். அதுக்கப்புறம் கேட்டிங்கன்னா மந்திரத்துக்கு உண்டான மந்திரத்தையும் சொல்லலாம். ஓம் மந்திர ராஜே வித்மகே மகா மந்திரே தீமகே தன்னோ மந்திர பிரசோதயத். இந்த மந்திரமெல்லாம் சொல்லணும். இன்னும் நிறைய அதுக்குள்ளே வந்து மந்திரங்கள் இருக்குது. இது இந்த வசியத்தை செய்யணும்னு கேட்டிங்கன்னாக்கா முதல்ல நாளை வந்து தேர்ந்தெடுக்கணும். மாந்திரிகம் செய்கிறவங்க செய்து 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 அந்த மந்திரங்களையும் எந்திரங்களையும் அது கரு மாந்திரிகத்தையும் உரு மாந்திரிகத்தையும் பயன்படுத்தி பயன்படுத்தி கரை கண்டவங்களாக இருந்தால் அவங்க வந்து நீங்கள் எந்த நாளில் போனாலும் சில ஓரைகளில் உக்காந்து அவங்க செய்து கொடுத்துருவாங்க. அது பலிதமாயிடும். ஒரு சிலர் நீங்கள் புதுசாக கற்றுக்கிறீங்கன்னு கேட்டிங்கனாக்கா இதுக்கு வந்து வெள்ளிக்கிழமை, புதன்கிழமை, வியாழக்கிழமை, அமாவாசை, பௌர்ணமி பயன்படுத்தினா போதும். இதை நீங்கள் செய்யறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா வடக்கு திசை அல்லது கிழக்கு திசை, இந்த திசையை நீங்கள் அந்த திசையில் உக்காந்து இந்த மந்திரங்களை பயன்படுத்தி வசிய மந்திரங்களை பயன்படுத்தி சொல்லி நீங்கள் சித்தி பண்ணிக்கிட்டு எப்போ நீங்கள் மாந்திரிகத்தை செய்யணும்னு அமர்றீங்களோ அப்போவே வந்து பார்த்தீங்கன்னாக்கா அஷ்டகர்மன்னு சொல்லக்கூடிய 8 வகையான மாந்திரிக பிரயோகத்தினுடைய முழு ரகசியத்தை தெரிஞ்சுக்கணும். 1, திசை தெரியணும். கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்கு ஒன்றாச்சு. ரெண்டாவது திசை கட்டு போடணும், அது ஒன்றாச்சு. எல்லை தேவதை கட்டு போடணும். சரி, எதுக்காக எல்லை தேவதை கட்டு போடுறதுன்னு கேட்டிங்கனாக்கா எல்லை தேவதைகளை வந்து யார் வேணாலும் கட்டு போட்டு வச்சுக்கலாம். ஆனால் முதல்ல யார் கட்டு போடுறாங்கோ அந்த கட்டு வந்து கேட்டிங்கன்னாக்கா அமாவாசை அமாவாசைக்கு உடைக்கிறதுக்கு இன்னொரு மந்திரவாதி தயாராகிடுவார். அவர் வந்து அந்த கட்டை உடைச்சிட்டு அவர் கட்டு போய் ஏன்னாக்கா அந்த எல்லையை அவர் கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வரணும்னு முடிவு பண்ணிவிடுவார். அந்த வகையில் வந்து வசியம் செய்யணும், அது செய்யணும் கேட்டிங்கன்னாக்கா இது எல்லாமே நீங்கள் பயன்படுத்தி முன்னாடியே நீங்கள் செய்து வச்சுக்கணும். எல்லை தேவதை கட்டு இருக்குது, திசை கட்டு இருக்குது, 4 திசை 8 திக்கு 16 கோணத்துக்கும் கட்டு போடுறது இருக்குது, உடல் கட்டு இருக்குது, தேக கட்டு இருக்குது, அதே மாதிரி கேட்டிங்கன்னா வாய் கட்டு இருக்குது, கை கட்டு இருக்குது, அதே மாதிரி கேட்டிங்கன்னாக்கா செய்கிற தொழிலுக்கு கட்டு இருக்குது. எது செய்தாலும் இப்போ சில மாந்திரிகர்கள் இருப்பாங்க, வாய்க்கட்டு போட்டுருவாங்க, எது செய்தாலும் பலிதம் வராது. சரி, தொழில் கட்டு இருக்குது, அந்த தொழில் செய்துட்டாங்கன்னாக்கா மாந்திரிகர்களுக்கு மாந்திரிகரை பகையாளியாக மாறுவாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா நிறைய ஆள் அங்கே போகிறாங்க, அவங்க நல்லா இருக்காங்கன்னா மாந்திரிகர் கட்டு போடுவாங்க. அந்த மாதிரி வழியெல்லாம் இருக்குது. சரி, இந்த ஆண் பெண் வசியத்தை செய்யணுன்னாக்கா இதுக்கு வந்து நாள் தேவை.
அந்த நாளில் வந்து கிழக்கு முகமாகவோ வடக்கு முகமாகவோ அமர்ந்து அவங்களுக்கு உண்டான வசிய மந்திரத்தங்களை சொல்லி அவங்க பேரை சொல்லி வசிய மந்திரத்தை சொன்னாவே வசியம் ஆவாங்க. அதே பேரை வச்சு அதே வசிய மந்திரத்தை சொல்லி வசிய மைய தடவி அந்த தகட்டில் அவங்களுடைய பேரை எழுதி அந்த தகட்டை வந்து தாயத்தில் போட்டு அதை கொண்டு போயிட்டு அவங்க கழுத்தில் போட்டுக்கலாம், வலது கையில் கட்டிக்கலாம், இடுப்பில் கட்டிக்கலாம். இல்லை அவங்களுடைய ஃபோட்டோவை வச்சு அதை ஒன்றா இணைச்சி அதை கொண்டு போயிட்டு அவங்களுடைய துணி அவங்களுடைய அறையில் வந்து வச்சுக்கிட்டா வசியம் ஆவாங்க. சரிங்களா? இது வசியத்துக்காக இப்போ நம்ம போட்டிருக்கோம். செய்வனை செய்து வசியம் செய்கிறதுக்கு உண்டான வழி. அடுத்தது செய்வனை செய்து எத்தையெல்லாம் செய்யலான்றது எப்படியெல்லாம் செய்யலான்றதை ஒவ்வொரு பதிவாக போடுறோம். நீங்கள் கேட்டு பயன்பெறலாம். நன்றி, வணக்கம்.